திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் சமயம் வேறுவில்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பத்தாம் திருமுறை thirumular nayanar அருளி செய்தது.
மூணாவது தியானம் தியானம்
மூணாம் தந்திரத்தில் எட்டு தியானம். அந்த தியானத்தில் பதினேழு பாடல்களை பார்த்துட்டோம். இப்போ மீதமுள்ளதை கொஞ்சம் பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் தாங்க சொல்கிறேன், எனக்கு வாய் வலிக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ற யாரும் பண்ண மாட்டேன்றீங்க. எங்களுடைய பழைய சப்ஸ்கிரைபர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, புதிய சப்ஸ்கிரைபரே வரமாட்டேன்றீங்க. புதிய நபர்லாம் பாருங்கள். என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர்களும் கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். குருஜெயா, பால வெங்கடேஷ், ஜோதி ஜோதி, டாக்டர் பெரியசாமி கார்மேகம், ஜெயசித்ரா ராகவன், லக்ஷ்மி லக்ஷ்மி, இளங்கோவன் இளங்கோவன் ஜெகநாதன், ஆருத்ரா அப்படின்ற சேனல்காரங்க போல், கார்த்திகேயன்,
ஜெயசித்ரா, ரவி ஆர்எஸ் ரவி ரவி ஆர்எஸ் ரவி ஆர்எஸ் ரவி.
இது மாதிரி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குறவங்களுக்கும் எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரியப்படுத்திக்கிறோம். மென்மேலும் புதிய சப்ஸ்கிரைபர்கள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு நீங்கள் இது கொடுக்குற ஒரு பூஸ்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வாங்க நம்ம பாடலை பார்ப்போம். மூன்றாம் தந்திரம் எட்டு தியானம், அதில் பதினேழு பாடல்களை பார்த்துட்டோம். இப்போ பதினெட்டாவது பாடல்லேருந்து பார்க்க போகிறோம். சம்பளம்
திருச்சிற்றம்பலம்.
முக்குண மூடற வாயுவை மூலத்தே சிக்கன மூடி திரித்து பிடித்திட்டு தக்கவலம் இடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயர்நிலை வானவர் கோணே. நடலித்த நாபிக்கு நாள் வீரன் மேலே மடலித்த வாணி கிருவிரல் உள்ளே கடலித்திருந்து கருத வல்லார்கள் சடல தலைவனை தாமறிந்தாரே. அறிவாய சத்தென்ன மாரகரன்று செறிவான மாயை சிதைத்தருளாலே பிரியாத பேரருளாயிடும் பெற்றி நெறியான அன்பர் நிலையறிந்தாரே. இதோட எட்டு தியானம் அந்த பகுதி முடிஞ்சுது.
தியானம் முற்று
இது எப்படியெல்லாம் சுவாச பயிற்சி பண்ணணும், தியானம் பண்ணணுன்றதை விரிவாக கொடுத்துருக்காரு.
தியானத்தின்
இதை குருவோடு தான் செய்யணும், குருவோட துணையோடு தான் இதையெல்லாம் செய்து பழகணும் சொல்கிறார் பாருங்க. முக்குண மூடற வாயுவை மூலத்தே சிக்கன மூடி திரித்து பிடித்திட்டு தக்க வளமிடம் நாழிகை சாதிக்க வைக்கும் உயர்நிலை வானவர் வானவர் கோணே. அந்த வாயுவை வலது பக்கம் இழுத்து விட்டு எப்படியெல்லாம் மூ மூச்சை பிடிச்சு விடணுன்றத சொல்கிறாரு.
சாதிக்க சாதிக்கும் உயர்நிலை மாணவர்
சாதிக்க வைக்கும் உயர்நிலை வானவர் கோணே அப்படின்னுட்டு. நடலித்த நாபிக்கு நால்விரன் மேலே மடலித்த வாணி கிருவிரல் உள்ளே கடலித்திருந்து கருத வல்லார்கள் சடலத் தலைவனை தாமறிந்தாரே.
இரு இருவிரல்
இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா
சமாதி நிலை சமாதி நிலை
அந்த சொல்லுவாங்க, நான் செத்து பழைச்சவன்டா அப்படின்னு. அந்த மாதிரி செத்து செத்து விளையாடுவாங்க. சமாதி நிலையை போய் அவங்க திரும்பவும் நல்ல நிலைக்கு வந்துடுவாங்க.
சரி போவாங்க.
அதை அருமையாக சொல்கிறாரு. நடலித்த நாபிக்கு நால்விரன் மேலே மடலித்த வாணி கிருவிரல் உள்ளே கடலித்திருந்து கருத வல்லார்கள் சடலத் தலைவனை தாமறிந்தாரே.
இருவிரல் இருவிரல்
அறிவாய சத்தென்ன மாறார் அகன்று செறிவான மாயை சிதைத்தருளாலே பிரியாத பேரருளாயிடும் பெற்றி நெறியான அன்பர் நிலையறிந்தாரே.
பெரியாத பற்றி
இதையெல்லாம் தெரிஞ்சு பிரியாத பேரருள் ஆயிடும் பெற்றி நெறியான அன்பர் நிலையறிந்தாரே. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க செய்தாங்கன்னா இந்த நிலைக்கு உயர்வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரியான நிலைக்கு
இதையெல்லாம் தெரிஞ்சவங்களோட சேர்ந்து நீங்கள் செய்து பழகுங்க. இந்த வாசி பயிற்சியெல்லாம் குரு இல்லாமல் செய்யக்கூடாது. ஆகையினால இதை அருமையாக நம்மளுக்கு திருமூலர் சொல்லி கொடுத்துருக்காரு.
இதை கேட்டு பயனடைங்க, பாடி பயனடைங்க. திருமூலர் திருமந்திரத்தை நாமும் படிக்கிறோம், படித்து தெரிஞ்சுக்கிறோம். இப்படி ஒன்று இருக்குதா, அழகான நல்ல தமிழில் எழுதி வச்சுட்டு போயிருக்கார். மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து நம்மளுக்கு ஆண்டுக்கு ஒரு பாடலாக எப்படி பாருங்க.
ஆண்டுக்கு ஒரு ஆயிரத்தி பதிமூணு நாள் வருஷம்
ம் ஒரு ஐம்பது வருஷம் தள்ளுறதுக்குள்ளே நம்ம கட்டை அதிருது. நூறு வயசை தள்ளுறது பெரிய விஷயம். அதுக்கு மேலே நோயற்ற வாழ்வுன்னு பேப்பரில் தான் எழுதி வைக்கலாம். ஒரு முப்பது வயசு ஆகுதுங்காட்டி thyroid, sugar, blood pressure, cholesterol அப்படி இப்படின்னு எல்லா விதமான நோயும் நம்மளை வந்து பேயாக ஆட்டி வைக்குது. ஆனால் மூவாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து நம்மளுக்கு ஆண்டுக்கு ஒரு பாடலாக நம்ம thirumular nayanar Sundarar மாதிரி இவர் கைலாயத்திலிருந்தே வந்தவர்.
ஆண்டுக்கு ஒரு பாட்டு thirumular nayanar
அப்படி வந்த உடலை இவர் மறைச்சி வச்சதால், மூலனுடைய உடம்புல இவர் போய் பூந்ததால் சிவபெருமான் அவர் என்ன நினச்சிருப்பாரோ, இவன் கைலாய உடம்பு இங்கே உதவாதுன்னு சொல்லி நினச்சிருப்பார் போல்.
உடல் மாற்றிட்டாங்க. அதனால தான் சமாதி
அந்த உடம்பு காணாமல் போயிடுச்சு.
இறந்து போயிடுச்சு.
அதுக்கப்புறம் அந்த மாட்டிடைய மூலனுடைய உடம்புல இருந்ததுனால இவருடைய பேர் திருமூலன் ஆயிட்டார்.
பூலோகத்தில் பிறந்த மாட்டை
இந்த திருமூலர் உரைச்சதை நாம் படித்து நம்மளுடைய பொழுதை நல்ல பொழுதா, இது வந்து டெபாசிட்டு. திருமூலர் திருமந்திரத்தை படிச்சிருக்கிறாங்கப்பா. நம்ம சித்திரகுப்தன் எடுத்து நம்மளுடைய லெஜரை எடுத்து பார்ப்பார். எதுவும் புண்ணியம் பண்ணலங்க, இது ஒரு பொல்லாத கட்டை இந்த கட்டை அப்படின்னு பார்ப்பாங்க. அப்புறம் கொஞ்சோண்டு பார்த்தீங்கன்னா, ஓ பன்னிரு திருமுறையும் அந்த பொண்ணு படிச்சுக்குதுப்பா, அது கொஞ்சோண்டு புண்ணியங்குதுப்பா, அந்த புண்ணியம் பேசப்படுது அப்படின்வாங்க. அந்த மாதிரி கேட்ட பயன், பார்த்த பயன், நம்ம படித்த பயன், இதெல்லாம் டெபாசிட்டாக நம்மளுக்கு வந்து சேரும். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
thirumular nayanar திருவடிகளே போற்றி போற்றி.
நாயனார் திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.